ஓம் சாந்தி. இன்றைய நாளில் பாபா ஸ்பெஷல் பாடமாக அவ்யக்த சமிச்சை மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தினமும் கீழ்கண்ட தலைப்பில் ஒரு கருத்தை கூறுகிறார். தலைப்பு குஷி. குஷி என்றால் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவராகுங்கள். கருத்தை பார்ப்போம். உலகிலேயே தற்காலத்தில் அனைத்தை காட்டிலும் குஷிதான் அவசியமானதாக இருக்கிறது. உங்களிடமும் குஷியின் பொக்கிஷம் நிறைந்திருக்கிறது. எனவே சதா குஷியில் இருங்கள். மேலும் மற்றவர்களுக்கும் குஷியில் இருப்பதற்கான சாதனத்தை கொடுத்தால் ஆத்மாக்கள் உங்களை மகிழ்ச்சியின் தேவதையாக ஏற்றுக்கொள்வார்கள். நான் மகிழ்ச்சியின் தேவதை. சதா தனது இந்த பட்டத்தை நினைவில் வைத்திருங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முல முரளியில் பாபா பாம்பின் உதாரணத்தின் மூலம் ஞானத்தை கொடுக்கின்றார். பாருங்கள், தந்தை வந்து இங்கு நமக்கு ஞானத்தை கொடுக்கின்றார். அதாவது பக்தியின் பலனாக நமக்கு ஞானத்தை கொடுக்கின்றார். பாம்பு என்ற வார்த்தையும் இருக்கிறது, சித்திரமும் இருக்கிறது. ஆனால் மாவில் உப்பு இருப்பது போல எப்படி பாம்பு பழைய தோலை விட்டு புதிய தோல் எடுக்கின்றதோ அது போல என பாபா அமர்ந்து பொருளை புரிய வைக்கிறார். அதற்கு ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலில் பிரவேசம் ஆகிறது என கூற மாட்டார்கள். தோலை மாற்றுவதற்கு ஒரு பாம்பினுடைய எடுத்துக்காட்டு தான் இருக்கிறது. அந்த தோலை அது பார்க்கவும் முடிகிறது. எப்படி உடையை கழற்றுகிறோமோ அதுபோல தோலை விடுகிறது. பாம்பு உயிரோடும் இருக்கிறது, எப்பொழுதும் அமரராக இருக்கிறது என்று சொல்ல முடியாது. இரண்டு மூன்று தோலை மாற்றிவிட்டு பிறகு இறந்துவிடும். அங்கே கூட நீங்கள் சரியான நேரத்தில் ஒரு உடலை விட்டு விட்டுவிட்டு இன்னொரு உடலை எடுக்கிறீர்கள். இப்பொழுது நாம் கர்ப்பத்தில் செல்ல வேண்டும் என அறிகிறீர்கள். அங்கே யோக பலத்தினுடைய விஷயம். எங்கே? சத்தியுகத்தில் யோக பலத்தினால் நீங்கள் பிறக்கிறீர்கள். ஆகையால் அமரர் என அழைக்கப்படுகிறீர்கள். இப்பொழுது நமக்கு வயதாகிவிட்டது, சரீரம் பழையதாகிவிட்டது என ஆத்மா கூறுகிறது. சாட்சாத்காரம் கிடைக்கிறது. இப்பொழுது நாம் சென்று சிறிய குழந்தையாக மாறுவோம். தானாகவே உடலை விட்டு ஆத்மா ஓடிச் செல்வதில்லை.
ஓடிச் சென்று சிறிய குழந்தைக்குள் பிரவேசமாகிறது. அந்த கர்ப்பத்தை ஜெயில் என்று சொல்வதில்லை, மாளிகை என்று கூறப்படுகிறது. பாவம் எதுவுமே நடக்காததால் எதையும் அனுபவிக்க வேண்டியதில்லை. கர்ப்ப மாளிகையில் ஓய்வுடன் இருக்கிறார்கள். துக்கத்தின் விஷயம் எதுவும் இல்லை. நோய் ஏற்படும்படி எந்த அழுக்கான பொருளையும் சாப்பிடுவதில்லை. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய ஞான சிந்தனையில் பாபாவின் ஸ்ரீமத் என்ன என்று தந்தையே கூறுகின்றார். அதனை சற்று ஞான சிந்தனை செய்வோம். குழந்தைகளே, எங்கிருந்தாலும் நீங்கள் என்னை நினையுங்கள் என்பதே பாபாவின் ஸ்ரீமத். தனக்கு எந்த கணவர் கிடைப்பார் என மணமாக போகும் கன்னிகைக்கு தெரியாது. ஆனால் சித்திரத்தை பார்த்ததும் அவருடைய நினைவு இருந்து கொண்டே இருக்கிறது. எங்கிருந்தாலும் ஒருவருக்கொருவர் இருவரும் நினைவு செய்கிறார்கள். இது உடல் மீதான அன்பு. இங்கு ஆன்மீக அன்பு. ஆன்மீக அன்பு யாருடன்? குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையுடன், தந்தைக்கு குழந்தைகளுடன். குழந்தைகளாகிய உங்களுக்குள்ளும் மிகவும் ஆன்மீக அன்பு இருக்க வேண்டும். அதாவது ஆத்மாக்களுக்கு ஆத்மாக்களுடன் அன்பு இருக்க வேண்டும். இந்த படிப்பு கூட இப்போதுதான் குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைக்கின்றது. உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு எதுவும் தெரியாது. நீங்கள் அனைவரும் சகோதரர்கள் என்றால் உங்களுக்குள் ஆன்மீக அன்பு இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு தந்தையின் குழந்தைகள் அல்லவா? இதற்குத்தான் ஆன்மீக அன்பு என்று கூறப்படுகிறது. நாடகத்தின்படி புருஷோத்தம சங்கம யுகத்தில்தான் ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு நேரடியாக புரிய வைக்கின்றார். மேலும் தந்தை இங்கு வந்திருக்கிறார் என குழந்தைகள் அறிவீர்கள். குழந்தைகளாகிய நம்மை மலர்களாக தூய்மையாக பதிதத்திலிருந்து பரிசுத்தமாக மாற்றி உடன் அழைத்து செல்வார். யாராவது கையை பிடித்து கொண்டு அழைத்து செல்வார்கள் என்பதும் கிடையாது. அனைத்து ஆத்மாக்களும் வெட்டுக்கிளிகளின் கூட்டம் போல பறப்பார்கள். அவைகளுக்கு வழிகாட்டி இருக்கிறது. வழிகாட்டிகளுடன் இன்னும் வழிகாட்டிகள் உண்டு. அவை முன்னிலையில் இருக்கும். அனைத்து கூட்டமும் ஒன்றாக சேர்ந்து செல்லும்போது மிகவும் சப்தமாக இருக்கும். சூரியனின் வெளிச்சத்தை கூட மறைக்கின்றது. அந்த அளவிற்கு பெரிய கூட்டமாக இருக்கும். ஆத்மாக்களின் ஆத்மாக்களாகிய உங்களின் கூட்டமும் எவ்வளவு பெரியதாக எண்ண முடியாத அளவு இருக்கிறது. ஒருபோதும் எண்ண முடியாது. இங்கே மனிதர்களை எண்ண முடிவதில்லை. மக்கள் தொகையை கணக்கெடுக்கிறார்கள், அதுவும் துல்லியமாக.
எடுப்பதில்லை. எத்தனை ஆத்மாக்கள் இருக்கின்றார்கள் என்ற கணக்கை ஒருபோதும் எடுக்க முடியாது. தோராயமாக எத்தனை ஆத்மாக்கள் சத்தியுகத்தில் இருப்பார்கள் என கணக்கிடப்படுகிறது. ஏன் என்றால் பாரதம் மட்டும்தான் இருக்கிறது. நாம் உலகத்திற்கே அதிபதியாக ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. ஆத்மா சரீரத்தில் இருக்கும்போது ஜீவாத்மாவாக இருக்கிறது. இரண்டும் சேர்ந்து சுகம் மற்றும் துக்கத்தை அனுபவிக்கின்றன. ஆத்மாதான் பரமாத்மா. அது ஒருபோதும் துக்கத்தை அனுபவிக்காது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை முரளி, BAPDADA மதுபன். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் உங்களுக்குள் ஆன்மீக சகோதரர்கள். உங்களுக்குள் ஆன்மீக அன்பு இருக்க வேண்டும். ஆத்மாவின் அன்பு ஆத்மாவிடம் இருக்க வேண்டும், உடலின் மீது இருக்கக்கூடாது. கேள்வி: தந்தை தன்னுடைய வீட்டை பற்றி அதிசயமான விஷயம் என்ன கூறியிருக்கின்றார்? பதில்: எந்த ஆத்மாக்கள் என்னுடைய வீட்டிற்கு வருகிறார்களோ அவர்கள் அவரவர்களுடைய பிரிவில் அவரவர்களுடைய நம்பரில் பொருந்துகிறார்கள். அவர்கள் ஒருபோதும் ஆடுவது அசைவது இல்லை. அங்கே அனைத்து தர்மத்தினுடைய ஆத்மாக்களும் எனக்கு அருகாமையில் இருக்கிறார்கள். அங்கிருந்து வரிசை கிரமத்தில் அவரவருடைய நேரத்தில் நடிப்பை நடிப்பதற்காக வருகிறார்கள். இந்த அதிசயமான ஞானம் இந்த நேரத்தில் கல்பத்தில் ஒரே முறைதான் உங்களுக்கு கிடைக்கிறது. வேறு யாரும் இந்த ஞானத்தை கொடுக்க முடியாது. ஓம் சாந்தி. பாபா வந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். ஆத்மாக்களாகிய நமக்கு தந்தை புரிய வைக்கிறார். மேலும் தந்தை தன்னை ஆத்மாக்களின் தந்தை என நினைக்கின்றார் என குழந்தைகள் அறிகின்றார்கள். தன்னை ஆத்மா என்று உணர வேண்டும் என யாரும் புரிய வைப்பதில்லை, புரிந்து கொள்வதும் இல்லை. இந்த உலகம் மாறக்கூடியது, மாற்றக்கூடியவர்தான் தந்தைதான். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, தோராயமாக எத்தனை ஆத்மாக்கள் சத்தியுகத்தில் இருப்பார்கள் என கணக்கிடப்படுகிறது. ஏனென்றால் பாரதம் மட்டும்தான் இருக்கிறது. நாம் உலகத்திற்கே அதிபதியாக ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. ஆத்மா சரீரத்தில் இருக்கும்போது ஜீவாத்மாவாக இருக்கிறது. இரண்டும் சேர்ந்து சுகம் மற்றும் துக்கத்தை அனுபவிக்கின்றன.
ஆத்மா ஆத்மாதான் பரமாத்மா. அது ஒருபோதும் துக்கத்தை அனுபவிக்காது, எதுவும் ஒட்டாது என பல பேர் நினைக்கின்றனர். நிறைய விஷயத்தில் குழம்புகின்றனர். அதாவது நாம் தன்னை ஆத்மா என்று நிச்சயப்படுத்திக் கொள்கிறோம். ஆனால் தந்தையை எங்கே நினைப்பது? தந்தை பரந்தாமவாசி என்று என்பது உங்களுக்கு தெரியும். தந்தை பரந்தாமத்தில் வசிக்கிறார். உங்களுடைய ஆத்மா கூட அங்கேதான் வசிக்கிறது. பிறகு நடிப்பதற்காக இங்கே வருகிறது. இந்த ஞானம் கூட இப்பொழுதுதான் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. குழந்தைகளே, நீங்கள் நிர்வாண தாமத்திற்கு போக வேண்டும். இந்த உலகம் மாறப்போகிறது என பாபா கூறுகின்றார். பழையதிலிருந்து மீண்டும் புதியதாகும். ஒவ்வொரு பொருளும் மாற வேண்டும். மரத்திலிருந்து விதை உருவாகின்றது. மீண்டும் விதையை நட்டால் எவ்வளவு பலன் தருகிறது. ஒரு விதையிலிருந்து எத்தனை தானியம் உருவாகிறது. சத்தியுகத்தில் யோக பலத்தினால் ஒரே ஒரு குழந்தை மட்டும் பிறக்கிறது. இங்கே விகாரத்தினால் நான்கைந்து குழந்தைகளை பெறுகிறார்கள். சத்தியுகம் மற்றும் கலியுகத்திற்கிடையே மிகவும் வித்தியாசமானது என்பதை பாபா தெரிய வைக்கின்றார். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, பிராமணர்களாகிய உங்களுடைய உங்களுக்கு உண்மை உண்மையில் அஜ்மீரில் கோவில் இருக்கிறது. ஒரு பிரிவினர் புஷ்கரணி பிராமணன், இன்னொன்று சார்சித்த பிராமணன். அஜ்மீரில் பிரம்மாவின் கோவிலை பார்க்க செல்கின்றார்கள். பிரம்மா அமர்ந்திருக்கின்றார், தாடியை கொடுத்திருக்கிறார். ஆகவே பிராமணர்கள் தேவதை என்று சொல்ல முடியாது. உண்மையிலும் உண்மையான பிராமணர்கள் பிரம்மாவின் வாரிசு நீங்கள்தான். அவர்கள் யாரும் பிரம்மாவின் வாரிசு கிடையாது. பின்னால் வருபவர்களுக்கு இது தெரிவது கிடையாது. இது உங்களுடைய விராட ரூபம். இதில் புத்தியில் நினைவிருக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் பாபா மூலமாக அறிகிறீர்கள், நீங்கள்தான் ஆஸ்திகர்கள். பாபா நேரடியாக படிக்க வைக்கின்றார். பிறகு சிலர் நன்கு தாரணை செய்கிறார்கள், சிலர் குறைவாக தாரணை செய்கிறார்கள். படிப்பு முற்றிலும் எளிதாகவும் இருக்கிறது, உயர்ந்ததாகவும் இருக்கிறது. வரதானம்: எல்லைக்குட்பட்ட விருப்பங்களிலிருந்து விடுபட்டு அனைத்து கேள்விகளிலிருந்தும் கடந்திருக்கக்கூடிய எப்போதும் மகிழ்ச்சியானவராகுக. ஸ்லோகன்: வீணானவைகளின் சோதனைகளை கவனத்தோடு செய்யுங்கள், கவனக்குறைவாக அல்ல. ஓம் சாந்தி.
அழகிய ஜோதியாய் என் சிவ தந்தை பிரம்மத்தில் விதையாய் ஒளிர்கின்ற விந்தை. மௌனத்தை கலைத்தொரு மந்திரம் சொன்னாய், மரணத்தை வென்றிடும் மார்க்கத்தை தந்தாய். அகக்கண்ணை திறந்து நீ அருகினில் அழைத்தாய், ஆத்மா ஒளி பெற யோகத்தை வகுத்தாய். பூரண அமைதி எங்கனம் என்றே, ஜனனமும் மரணமும் ஓய்ந்த பின் என்றாய். புவியினில் அதிசயம் அபுமலையாகும், அபுமலை மகிமையை அகிலமே பாடும். நான் மறை ஓதிடும் நாயகன் ரூபம், கருணை பொழிந்திடும் பூமுகம் நாளும். விஷக்கடல் விட்டொரு பார்க்கடல் பயணம், பயணத்தின் பாதையில் பாவங்கள் தொலையும். அஞ்ஞானத்தை கலையுது கலியுக காலம், பொன்னுடல் பூணுது பூமியின் தேகம். அமைதியே உனது சுயதர்மம் என்றாய், தூய்மையே உனது குலதர்மம் என்றாய். அன்பே அகிலத்தின் திருமுகம் என்றாய், அதுவே ஞானத்தின் மறுமுகம் என்றாய். பாசத்தின் வேஷத்தை புலப்பட வைத்தாய், பக்தியின் தாகத்தை தணித்திட வைத்தாய். விகாரத்தின் விஷத்தை வீழ்த்திட வைத்தாய். வையகம் வானகம் யாவும் நீ ஜொலித்தாய். யுகங்களின் மாற்றம் ஜகத்தினில் உண்டு, தேகத்தின் மாற்றம் மரணத்தில் உண்டு. ஜனனத்தின் ஓட்டம் யார் கையில் இன்று, மனிதனின் ஆட்டம் மர்மத்தின் துண்டு. முடிவின்றி தொடர்வது மானுட வாழ்க்கை, முழுமையை அறிவதே பிறவியின் வேட்கை. இயற்கையின் சேர்க்கைதான் தேகத்தின் பந்தம், இறைவனின் சேர்க்கைதான் முக்தியை நல்கும். பரந்தாமத்தை விட்டு நடிப்பினில் நுழைந்தோம், நடிப்பின் துடிப்பினில் நம்மையே மறந்தோம். அகிலத்தின் ஆட்டத்தில் அனைத்தையும் இழந்தோம், காலத்தின் ஓட்டத்தில் மூழ்கித் தொலைந்தோம். அன்பு உலாவிய கடை கண் பார்வை, இதயம் துழாவிய தெய்வத்தின் பார்வை, வானம் அளாவிய ஞானத்தின் பார்வை, உயிரை ஊராசிய யோகத்தின் பார்வை. தேன் துளி போலொரு சுவையும் இல்லை, உயிர் துளி போலொரு அதிசயம் இல்லை. மழலையின் மொழிக்கிணை மாமருந்தில்லை, உன் மொழி போலொரு சத்தியம் இல்லை.
ஜன்ம ஜன்மமாய் செய்திட்ட பாவம் போக்கிடும் ராஜயோகம் ஆகும். அருளிய பெருமை பரமனைச் சேரும். இதுவே பிரம்மா குமாரிகள் ஞானம்.